வணக்கம், vanga samaikalam. இன்றைக்கி நம்ம வவ்வால் மீன் வறுவல் செய்ய போகிறோம். 2 ஸ்பூன் தனியாத்தூள், 2 ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை அரிசி மாவோ, மசாலா உதிராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாவு. அப்புறம் 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட்டு போட்டு முதல்ல நல்லா பெசரிட்டு அப்புறம் நான் இதில் ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஜூஸ் ஊற்றி நல்லா பெரட்டிக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலா அந்த அளவுக்கு கெட்டியாக வச்சுட்டு இதில் வந்து நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து நல்லா மீனில் எல்லா பக்கமும் மசாலா படுற அளவுக்கு பெரட்டி இதை அப்படியே வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு தோசைக்கல் எடுத்து வச்சு அதில் நல்லா எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்சோடனே இந்த மீனை வச்சு ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு பொரிக்க விடுங்க. அப்போ தான் நல்லா பொன்னிறமாக இருக்கும், மசாலாலாம் உள்ளே இறங்கியிருக்கும். இந்த மாதிரி 2 பக்கட்டும் பொரிச்சோன்னே இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இந்த மீனில் வந்து முள் அவ்வளோவா இருக்காது, அதனால் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி வவ்வால் மீன் ஃப்ரை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.